எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு குண்டு சட்டியிலே குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். உண்மையா மனசாட்சியோட மாசம் நான் 2 பிளாட் விற்கிறேன் ஒட்டன்சத்திரத்துல சொல்றவங்க கை தூக்குங்க. ஏன்னா தம்பி இப்படி கேட்கிறேன், நான் மாசம் ஒட்டன்சத்திரத்துல ஒரு பிளாட் விற்கிறேன், வருஷத்துக்கு 10 பிளாட் நான் வித்துருவேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. ஒரு ஆளு. ஆனா இன்னைக்கு மீட்டிங் நீங்க வந்ததுக்காக நான் ப்ராமிஸ் பண்றேன், மாசம் உங்களால குறைஞ்சது 2 பிளாட் ஒரு பிளாட் விற்க முடியும். கை தட்ட முடியுமா முடியாதா? ஏன் கை தட்ட மாட்டீங்க? உங்களை சம்பாதிக்க வைக்க தான் நான் வந்திருக்கேன். அந்த அண்ணன் கை தட்டவே இல்லை, வாட்டர் can தான் கையில வச்சிருக்காரு. எல்லாம் சேர்ந்து கை தட்டுங்க ஒரே ஒரு தடவை, உங்களுக்காக நீங்க உங்களை உற்சாகப்படுத்தியவங்க. மாசம் நம்ம ரியல் எஸ்டேட் பண்றோம்லங்க, பண்றோம்ல. அப்ப பண்ணுனா மளிகை கடைக்கு வியாபாரம் நடக்கணும், ஹோட்டலுக்கு 4 பேர் சாப்பிட வரணும், ஸ்கூலுக்கு 4 பேர் படிக்க வரணும். அப்ப அது வந்து நடந்தா தானே அந்த தொழில மகிழ்ச்சி, முகமலர்ச்சி. உண்மையா இல்லையா? ஆனா நம்ம மாசம் ஒரு பிளாட் கூட விற்கலைன்னா நம்ம மேல தப்பா இல்ல மனை பிரிவு மேல தப்பா?
நம்ம மேலதான் தப்பு.
பதில் சொல்லுங்க. மாசம் நாம ரியல் எஸ்டேட் தான் பண்றோம். ரியல் நல்லா தெரியும். இன்னொரு விஷயம், அரசியல், சினிமா, இதுக்கு அடுத்து முதலீடு போடாம கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிசினஸ் இருக்குன்னா நாம தேர்ந்தெடுக்கிற ரியல் எஸ்டேட் மட்டும்தாங்க. அதுதான் ஒரு கை தட்டுங்க அந்த தொழிலை நீங்க தேர்ந்தெடுத்ததுக்காக. சார், நீங்க இதே ஒட்டன்சத்திரத்துல கோடிகளை சம்பாதிக்க முடியும் முதலீடு போடாம அப்படின்னா ஒரு தொழில் இருக்கு அப்படின்னா அது ரியல் எஸ்டேட் தான். உங்களோட திறமை தான், உங்களோட பேச்சு தான், உங்களோட அயராத உழைப்பு தான். அதுக்கு நீங்க சில திட்டமிடுதலை பண்ணணும், சில திட்டமிடுதலை பண்ணணும். நான் தேர்ந்தெடுத்த தொழிலில் நான் நிறைய சம்பாதிக்கலைன்னா நான் தேர்ந்தெடுத்த தொழில் தவறுன்னு தானே அர்த்தம். நான் முடிவு பண்ண தொழில் ஏன் ரியல் எஸ்டேட்ல எல்லாரும் எப்ப பார்த்தாலும் இந்த அப்படி, இப்ப போன வருஷம் இப்படி வந்தாயா, இந்த வருஷம் பார்த்தா அவன் போர்ச்சுனர் கார்ல போறான், போன வருஷம் நடந்து போனேன், அந்த இடத்த வாங்கி அப்படி மாத்தினேன், இப்ப பார்த்தா வீடு கட்டிட்டேன், கார் வாங்கிட்டேன். அது இல்லைங்க. அதிலே அவர் பெரிய ஒரு கொள்கையோட உழைச்சாரு. நான் ஜெயிச்சே தீர்வேண்டா, நான் கோடீஸ்வரன் ஆகும்டா. இன்னும் அரை மணி நேரத்துல, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல உங்களுக்கு சொல்லித்தரேன். கடவுளை யாராவது பாத்திருக்கீங்களா? கடவுளை பாத்திருக்கீங்களா சார்? கடவுளை கும்பிட்டு இருக்கோம், கடவுளை பார்த்திருக்கோமா சார்? இருக்கு இல்ல, இப்படியே கை தூக்குங்க. இல்ல, கடவுளை பார்க்கல.
இருக்கு.
நான் கடவுளை காமிக்கிறேன் இன்னும் 10 நிமிஷத்துல.
காமிக்கிறார். நம்பலாமா சார்? நான் கடவுளை காமிக்கிறேன் சார், நம்பலாமா?
நம்பிக்கை.
நம்பலாம். நம்பிக்கை இல்ல.
நம்பிக்கை.
ஆனா நான் காமிக்க போறேன். அண்ணா சொல்லிட்டாரு, சார் தம்பி நீ வந்து சொல்றது இல்ல, கடவுளை யாராலையும் காமிக்க முடியாது, நான் காமிக்கிறேன் நான் 10 நிமிஷத்துல. சரியா? சரி சார். ரியல் எஸ்டேட்டை ஒரு 10 பேர் டீம் டெவலப் பண்ணோம் சார். ஒருவர் 5 மார்க்கெட்டையாவது டெவலப் பண்ணோம். நீ போய் ஓடி ஓடி உழைச்சாலும் அது டெவலப் ஆகாது. அது அண்ணா, அண்ணா உங்க பேர் என்ன? பூபதி. இப்ப பூபதி அண்ணா இருக்காருன்னா, பூபதி அண்ணா தனி மனிதனா ஓடி தனி மனிதனா எந்த சாதனையும் பண்ண முடியாதுங்க. பூபதி அண்ணா என்ன பண்ணுன்னா, அவரு ஒரு 10 மார்க்கெட்டை கரெக்டா அவரோட அந்த நிலையெல்லாம் சொல்லி, யோ வாப்பா நான் இருக்கப்பா, என் கூட டிராவல் பண்ணுப்பா, நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணலாம்ப்பா, மாசம் 4 பீஸ் ஒட்டன்சத்திரத்துல இல்ல இந்த திண்டுக்கல் வட்டாரத்துல விற்கலாம்ப்பா அப்படின்னு நம்ம மார்க்கெட் பண்ணா ஒரு 30 நாள் ரியல் எஸ்டேட்டுக்காக உழைக்கிறோமானா இல்லைங்க. புதன்கிழமை அந்த ஊருக்கு போனேன், செவ்வாய்க்கிழமை இந்த ஊருக்கு போனேன், அப்புறம் 4 நாள் கல்யாணத்துக்கு போனேன், அப்புறம் 4 நாள் காது குத்துக்கு போனேன், கருமாதிக்கு போனேன், அப்புறம் உடம்பு முடியல ரெஸ்ட் எடுத்தேன், அப்புறம் அந்த ஓனரை போய் பார்த்தேன், அப்புறம் அந்த புரோக்கரை பார்த்தேன், அவங்க 2 சீனாங்க, அங்கே 7 சீனாங்க, அப்புறம் 3 சீனாங்க, கடைசியில் ஓடி அடையலை, கடைசியில் டயர்டாகி போச்சு. என்னப்பா ரியல் எஸ்டேட்டு, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை, ச்சே, வேற தொழிலை பார்க்கலாப்பான்னு இப்படியே புலம்பி புலம்பி அந்த தொழிலை கைவிட்டோம் சார். திரும்பி சொல்றேன், என்கிட்ட வந்து 100 கோடி ரூபாய்க்கு ஏக்கர் கேட்டா நான் வியாபாரத்துக்கு போக மாட்டேன் சார். திரும்பி உங்களுக்கு சொல்லித்தரேன், 100 கோடி ரூபாய்க்கு எனக்கு 100 ஏக்கர் வேணுங்கன்னு ஒருத்தர் வந்து கேட்பாருங்க. போன சென்னையில இருந்து வரும், அண்ணா ஒட்டன்சத்திரத்துல 100 ஏக்கர் இருந்தா சொல்லுங்கண்ணே.
கேரளாவிலிருந்து வந்து.
ஆமா, வர 100 ஏக்கர் இருந்தா சொல்லுங்கண்ணே, நான் உடனே முடிச்சு தரேன்னு வந்து கேட்பாங்க. அந்த வியாபாரத்துக்கு இப்ப போகாதீங்க, இப்ப போகாதீங்க. 1 கோடி ரூபாய் 50 லட்சம் ரூபாய்க்கு ஒட்டன்சத்திரத்துல வியாபாரம் பார்க்க முடியுமா? இதுதான் என் கெப்பாசிட்டி. நான் சொல்றேன் இல்லையா, 3 லட்சம் 5 லட்சம்னு. சென்னைக்குள்ள சில பகுதிகளை எடுத்துக்கோ, திருவேற்காடு, மாங்காடு, குன்றத்தூர், இந்த 3 பகுதியில.